Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட ஜான்வரி 6 இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ருதி வந்து கேட்குறாங்க என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து எவன் பார்ட்டி தர போகிறீங்க? நான் வந்து இந்த ஐடியாவை வந்து கண்ணன் சித்தப்பா சொல்லி நான் அதில் நடித்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி வீட்டில் இருக்கவங்களாம் சப்போர்ட் பண்ணதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கவங்க, ஆனால் பார்ட்டி மட்டும் உங்கள் கிளைண்ட்டுக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்க, பார்ட்டி தானே, நாளைக்கு நம்ம டேபிள் புக் பண்ணியிருக்கோம், டின்னர் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கப்பயே வந்து ஒரு சத்தம், ஐயோ ஆமாம் அப்படின்ட்டு. யாரா அப்படின்னு பார்த்தோம்னா ருக்கு பாட்டி. ருக்கு பாட்டி கீழே விழுந்துருக்காங்க. அவங்களுக்கு மைனராக வந்து ஸ்ட்ரோக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து சொல்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ என்னாச்சு அப்படிங்கிறது புரியல. இவ்வளோ நாள் நல்லா தானே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சரி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அதை வந்து அர்ஜுன்கிட்ட சொல்லணும்னு கால் பண்ணால் அர்ஜுன் எடுக்கவே மாட்டேங்கிறான். காவியா வந்து வீட்டில் இருக்காங்க அப்படின்ட்டு இருக்க காவியா கால் பண்ணி கேட்குறாங்க, என்னாச்சு, என்ன நடந்துச்சு, பாட்டிக்கு ஒன்றாவாது அப்படிலாம் காவியா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து இன்னொரு சம்பவமே நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுன் வந்து பார்ட்டியில் வந்து ரொம்ப ஓவராக குடிச்சிட்டு நடக்க முடியாத அளவுக்கு இருக்கிறான். அவனை வந்து ஆஃபீஸ் அவங்களோட கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து அவனை வந்து கேப் போட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. வீட்டுக்கு வர்ற அவன் வந்து தள்ளாடிட்டு வரான். அவன் வந்து காவியாவை பார்வதி அப்படின்னு நினச்சிட்டு, பாரு thanks பாரு, நான் விழுந்தா வந்து தாங்குற எப்போவுமே, ஆனால் நான் குடிச்சிருக்கேன் அப்படிங்கிறனால வந்து தப்பாக நினச்சிக்காத, சாரி அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கான் காவியாட்ட. காவியா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்க வந்து அவனை கூட்டிகிட்டு உள்ளே போகிறாங்க, படுக்க வைக்கிறாங்க பெட்டில். அவன் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறான். ட்ரெஸ்ஸை மாற்றி விடா அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சாங்க. நான் வந்து காய்ச்சல் வந்தால் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க ட்ரெஸ்ஸையும் மாற்றி விட்டுறாங்க. ஆனால் போகிற அவங்கள வந்து கையை பிடிச்சி இழுக்கிறான், இழுத்து அவன் மேலே படுக்க வைக்கிறான். ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்றத செம்ம ஷாக்கிங்காக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது, இதை பார்வதி பார்த்தா என்ன ஆக போகிறா அப்படிங்கிறதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கவங்களாம் தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படிங்கிறது யோசிக்க முடியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இன்றைக்கி எபிசோடு வந்து ஒரு 3 சீன்லேயே முடிச்சிட்டாங்க. நல்லா இருந்தது. ஆனால் பார்க்குறதுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.